அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ரொம்ப குஷியாக இருந்துகிட்ருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குங்க. இவ்வளோ நாள் ஆட்டம் ஆடினானுங்களே, என்ன ஆட்டம்டா ஆடினீங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அந்த சந்தோஷத்தோட சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து அந்த கரூர் விஷயத்தை வச்சு நிறைய பேர் நம்மளை வந்து அத்து இத்துன்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வேற லெவல் தீர்ப்பு வழங்கியிருக்குங்க. ரொம்ப குஷியாக இருந்துட்டு இருக்குங்க. நம்ம வந்து ரெண்டு கேட்டோம், ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்றம் வந்து இன்றைக்கி தரமான செய்கை செஞ்சுருக்கு. தளபதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வின்னுங்க அது. இந்த மாதிரி வந்து ஒரு சப்போர்ட்டுன்றது வந்து கிடச்சிருக்கிறது பெரிய விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, கரூர் விஷயத்தில் வந்து எல்லாம் தெரியும் நமக்கு, 41 பேர் வந்து இறந்துருந்தாங்க. அது வந்து ஸ்டேட் போர்டு, அதாவது வந்து தமிழ்நாடு அரசே வந்து போலீஸ்லாம் வந்து நியமித்து வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அதெல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஒரு நபர் தனிநபர் ஆணையம் அவங்களாம் வச்சு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து சரியில்லை, இது இவங்க தான் விசாரிச்சு, ஏன்னா வந்து நாங்கள் குறை சொல்கிறதே வந்து போலீஸ் மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் தான். அப்படி இருக்கும்போது வந்து அவங்களே ஒரு விசாரணை ஆணையம் நினச்சா அது எப்படி சரியாக இருக்கும்னு வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா. ஸோ இன்றைக்கி தீர்ப்பு வரும் அப்படின்னு வந்து நான் நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தீர்ப்பு அதே மாதிரி வந்திருக்கு. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணை அப்படின்றத வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்குங்க. சிபிஐ விசாரிக்க போகுதுங்க இந்த விஷயத்த. நம்ம தளபதி ஃபேன்ஸாக இருக்கட்டும், டிவிக்கே இருக்கட்டும், ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து டிவிக்கே வந்து எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரணை வேணுன்றது. அது வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம இன்னொரு விஷயம் கேட்டிருந்தோம், உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த ஒரு குழு விசாரிக்க கூடாதுன்றத வந்து நம்ம மெயினாக சொல்லியிருந்தோம். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குழு தான் வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம கோரிக்கை வச்சிருந்தோம். அதையுமே வந்து உச்சநீதிமன்றம் ஓகே பண்ணியிருக்கு. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து சிபிஐ கூட சேர்ந்து வந்து இதை விசாரிக்க போறாரு. ஸோ இந்த விஷயங்கள் அப்படின்றது வந்து டிவிகேக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிங்க. நம்ம வந்து இதெல்லாம் வந்து சத்தியமாக வந்து நம்மளை எதிர்த்தவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய செருப்படி தாங்க. கமெண்ட்ஸில் வந்து எவ்வளோ தான் நீங்கள் கத்தர்னாலும் சரி தான், உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ அனுமதிச்சிருச்சு. அது மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குழு விசாரிக்கிறதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்துருச்சு. இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு பெரிய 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 பின்னடைவுங்க. ஏன்னா வந்து இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு சிபிஐ, நீங்கள் சிபிஐலாம் வேணாம், நாங்களே விசாரிச்சுக்கிறோம், சிபிஐ வச்சு என்ன பண்ண போகிறீங்க, நாங்கள் நல்லா விசாரிப்போன்ற மாதிரி வந்து அவங்க வந்து சிபிஐ வேணான்னு சொல்லியிருந்தாங்க. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குழு விசாரிக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து உச்சநீதிமன்றமே வந்து நாங்கள் வந்து சிபிஐ தான் கொடுப்போம், அது மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவுமே வந்து அமைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து திமுக அரசுக்குமே வந்து ஒரு பெரிய பின்னடைவு தாங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து நான் உண்மையிலுமே வந்து ஒரு நீதி வென்றது, நியாயம் வென்றது அப்படின்னு வந்து நம்ம மார்த்தட்டி வந்து சொல்லிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சிபிஐ விசாரணை அப்படின்றது வந்து தொடங்க போகுது. இதைத்தான் நம்ம கேட்டிருந்தோம், இதை வந்து கொடுங்க, ஏன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டோம். உச்சநீதிமன்றமே வந்து ஒரு பெரிய ஆணை வந்து கொடுத்துருச்சு. ஸோ தளபதி ஜெயிச்சிட்டாருங்க. நம்ம தளபதி வந்து இந்த விஷயத்தில் நம்ம போராடி இத்தனை நாள் போராடி ஒரு மிகப்பெரிய ஃபஸ்ட்டு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்ன்றது வந்து அதுவும் கோர்ட்டு சைடு வந்து கொடுத்துருக்காங்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஸோ இந்த சந்தோஷத்தோடு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதை இந்த ஹேட்டர்ஸ்லாம் வந்து பதில் சொல்கிற மாதிரி வந்து கமெண்ட்ஸில் வந்து உங்கள் ஹாப்பியாக இருக்கட்டும், ஹேட்டர்ஸ்க்கு பதில் சொல்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத தளபதி ஃபேன்ஸும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.